வணக்கம். முக்கிய தகவலோட நான் உங்கள் தமிழ். டிசம்பர் மாதம் ஆனாலே சீனாவுக்கு பிடிச்ச மாதம் போல. ஏன்னா 2019 டிசம்பர்ல தான் வந்து கொரோனா பரவுச்சு. அந்த நேரத்தில் வந்து சீனாவினுடைய நிர்வாகத்திலிருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பக்கம் எல்லா நாட்டிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் எங்கள் நாட்டுக்கு வரலாம், எங்க நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றுகிறோமோ அதே வகையில அவர்களையும் காப்பாற்றுவோம்னு சொன்னாங்க. சொல்லிட்டு உலக நாடுகளையே பொருளாதார மந்த நிலைக்கு தள்ளி பசி பட்டினியில வாட்டி ஒரு பக்கம் எல்லாமே குறைஞ்சு போச்சுங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில மீண்டும் அதே வார்த்தையா அப்படின்னு கேட்கும் பொழுது அண்டை நாடுகளும் யாரும் நம்ப தயாராக இல்லை. அப்படி என்னதான் சொன்னாங்க? ஆமாங்க, HMP வைரஸ் சொல்லக்கூடிய ஒரு வைரஸினுடைய வீடியோ வந்து பரவலாக சென்று கொண்டிருக்கிறது. இது தகவல் அடிப்படை தான். ஒரு பக்கம் அந்த தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, குளிர்காலத்துல இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் இயல்பு, அதனால சுற்றுலா பயணிகள் எங்கள் நாட்டிற்கு வந்தா எங்க நாட்டுடைய மக்களை எப்படி காப்பாற்றுவோமோ அதே மாதிரி காப்பாற்றுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த HMP virus உண்மையாகவே பாதிப்பை ஏற்படுத்துமா? ஒரு வகையில இதை தடுப்பதற்கு எதனா தடுப்பூசி இருக்கிறதா? இது யார் யாரெல்லாம் தாக்கக்கூடும்? இதோடைய அறிகுறிகள் என்ன? இது புது வைரஸா இல்ல ஆல்ரெடி எப்போவோ வந்திருக்கக்கூடிய ஒரு வைரஸா? அதுவும் இல்லாம அண்டை நாடுகள் இதனால பதற்றம் அடைஞ்சிருக்கா? அந்த பதற்ற நிலை என்னன்னு தெரியணுமா? அதுவும் இல்லாம இந்தியாவுல இப்ப எப்பேற்பட்ட நிலை இருக்கிறது? இதனால பாதிப்புகள் எதனா உண்டா இருக்கிறதா? இந்த மொத்த தகவலையும் இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். இப்பொழுது வந்து இந்த விஷயத்தை பத்தி இவ்வளவு சுவாரஸ்யமா பேச காரணம் என்ன? ஆமாங்க, ஒரு வீடியோஸ் வந்து வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோஸ்ல எல்லாருமே சைனாக்காரங்க தான். அந்த சைனா மருத்துவமனையில எல்லா நபர்களுமே போயிட்டு குவிஞ்சிட்டு இருக்கிறாங்க. மக்கள் வந்து குவியல் குவியலாக போறாங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு அளப்பரிய ஒரு பயம் வந்து விட்டது. காரணம், கொரோனா போல இதுவும் மாறிவிடுமோ என்ற ஒரு அச்சம். ஏன்னா இது வந்து HMP வைரஸ்னாலதான் இந்த கூட்டம் வந்து அலைமோதுகிறது ஒரு பக்கம் சைனாவினுடைய ஹாஸ்பிட்டல்ல. அப்படி HMP வைரஸ்னா என்ன? ஹியூமன் மெட்டாப் நியூமோ வைரஸ். இந்த வைரஸ் தாங்க, அதுவும் சுவாச பாதையை தான் தாக்கக்கூடியது. அதுவும் பார்த்தீங்கன்னா கொரோனா மாதிரி, கொரோனா எப்படி வந்து சுவாச பாதையை ஒரு பக்கம் தாக்குச்சோ அதே வகையில இந்த வைரஸும் சுவாச பாதையை தான் தாக்கும். இதுவும் குறிப்பிடத்தக்க வகையில குழந்தைகள் உட்பட பெரியவர்கள் வரை எல்லாரையுமே தாக்கக்கூடியதாங்க. அதுவும் இல்லாம இந்த HMP virus வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலத்துல பரவக்கூடியது. அப்படி பரவச்சுன்னா ஏதோ ஒரு இனத்தோட தானே சேர்ந்து இருக்கும். அந்த வகையில இன்ஃப்ளூயன்சா, மைக்கோபிளாஸ்மா, RSV இந்த மாதிரியான வைரஸ்கள்லாம் வந்து குளிர்காலத்துல பரவக்கூடிய வைரஸ். அதே வகை இனத்தை சேர்ந்தது தான் இந்த HMP virus. இதை முதன் முதலாக 2001 கிட்டத்தட்ட 50-60 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த வைரஸ் இருக்கிறது. ஆனா ஃபைண்ட் அவுட் பண்ணது நெதர்லாந்து 2001 தான் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய மருத்துவ கவுன்சில். இந்த வைரஸ் யார் யாரெல்லாம் அதிகமாக தாக்கும்? எல்லாரையுமே தாக்கக்கூடியதுதான். 5 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் தாக்கும். அதுவும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய நபர்களை எளிதாக தாக்கக்கூடும். ஆனா பர்டிகுலரா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, ஒரு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளை தான் சீக்கிரமாவே அட்டாக் பண்ணும். அப்படி அட்டாக் பண்ற வகையில அவங்களுக்கு மூச்சு திணறலோ இல்லை வேற ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலோ அவங்களால சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நாம தான் கண்டுபிடிச்சு ஒரு பக்கம் கண்காணிச்சு அதை தீர்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலேயே இருப்போம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? சாதாரணமாக கொரோனாவுக்கு என்ன அறிகுறி சொன்னாங்களோ, சிவியரா போயிட்ட பிறகுதான் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒரு பக்கம் நம்ம இறந்து போற சூழ்நிலை வரும். அதே சூழ்நிலை தாங்க இதுலயும். ஒரு பக்கம் மூக்குல சளி, அதுக்கப்புறமா இருமல், இந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க அறிகுறியாக இருக்கிறது. ஸோ நாம இதை எப்படி கட்டுப்படுத்தணுமோ, இதன் சொல்லும் போது கொரோனாவை எப்படி கட்டுப்படுத்தணுமோ அதே வகையில தான் இந்த ஒரு HMP வைரஸையும் நாம கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்கும். அதே வகையில இதை சுவாச பாதையின் மூலமாக, அதாவது சுவாசத்தின் மூலமாக பரவக்கூடிய ஒரு நோயின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப சளி, எச்சில், இருமல் இந்த மாதிரி விஷயங்களால தான் இது பரவக்கூடும். அதனால தான் வந்து கொரோனாக்கு எந்த மாதிரியான ஒரு பாலிசி நம்ம ஃபாலோ பண்ணோமோ அதே தான் மீண்டும் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்தோனேஷியா உட்பட எல்லா நாடுகளுமே ஒரு பக்கம் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. விமானம் வழியாக உள்ள வருவவங்களையும் செக் பண்ணிட்டு அவங்கள தனிமைப்படுத்திட்டு தான் ஒரு பக்கம் உள்ள விடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பாதிப்பு முன்னாடியே நடந்து விட்டது. அதனால இந்தோனேஷியா அதுல சீக்கிரமாக உயர்ந்து, அதாவது அந்த வைரஸ்னால தாக்கப்பட்டவர்கள் அதிகமாகி பாதுகாப்புல மிக சீக்கிரமாக விரைந்து செயல்படுகிறார்கள். அதே வகையில இந்தியாவில் உள்ளவர்களும் ஒரு பக்கம் கூட்டம் கூட்டமாக கூடி, அதாவது மத்திய நலத்துறை அமைச்சகம்லாம் இருக்கும்ல, அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கூட்டம் கூடி இந்த நோயை எப்படியாச்சும் நாங்கள் கட்டுப்படுத்துவோம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தைரியம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில இந்தியாவில் யாரையாச்சும் தாக்கி இருக்கிறான்னா தாக்கி இருக்கிறது. அந்த வகையில் 3 குழந்தைகளை இது தாக்கி இருக்கிறது. அதுவும் ஒரு வயதுக்கு கீழுள்ள ஒரு குழந்தை, 3 மாத குழந்தையும் 8 மாத குழந்தை, கர்நாடகாவில் 2 குழந்தையும் 2 மாத குழந்தையும் சொல்லிட்டு குஜராத்தில் ஒரு குழந்தையும் இந்த HMP virus தாக்கி இருக்கிறது. இந்த தகவலை வெளியிட்டது கர்நாடகாவினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் குண்டராவ் அவரு தான் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து JP Nadda எல்லாருக்குமே தைரியம் கொடுக்கிற வகையில ஒரு இன்டர்வியூவை ஒரு பக்கம் வீடியோவை எடுத்து வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வகையில் அவர் என்ன சொல்றாருன்னா, இது பழைய வைரஸுங்க, இதை பார்த்து யாரும் அச்சமடைய வேண்டாம், இது அந்த அளவுக்கு துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குவதாக தெரியவில்லை. ஏன்னா இது வந்து எல்லாருமே கடந்து போற ஒரு வைரஸ் தான், குளிர்காலத்துல இது மிக சீக்கிரமாக விரைந்து செயல்படக்கூடியது. அதுவும் இல்லாம WHO என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது சுவாச பாதை ரிலேட்டடான ஒரு இஷ்யூ, அதாவது வைரஸ், அதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம கிட்ட வந்து போதுமான நடவடிக்கை ஆல்ரெடி நம்ம மேற்கொண்டு இருக்கிறோம். அதே நடவடிக்கையை மீண்டும் நாம மேற்கொண்டோம்னா இதுல இருந்து நாம தப்பிச்சிடலாம். அதுவும் இல்லாம இந்தியாவில் இது முன்னதாக தாக்கி இருக்கிறதானா இதுதான் முதன்முறை. இதற்கு முன்னால ஒரு பக்கம் USA, Canada இந்த மாதிரி நாடுகளை எல்லாம் இந்த வைரஸ் வந்து ஆட்கொண்டு இருக்கிறது. அதுல இருந்து அவங்கெல்லாம் மீண்டு வந்துட்டாங்க. அது பெரிய ஒரு இஷ்யூவாகவும் இல்லை. ஸோ அதனால நம்ம அதை பார்த்து பயப்பட வேண்டாம் என்று JP Nadda வந்து தன்னுடைய வீடியோவில் பதிவிட்டிருக்கிறார். நம்ம நாட்டு நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டும், ஒரு பக்கம் அண்டை நாட்டினுடைய நிலவரமும் தெரிஞ்சுக்கிட்டும், இது வகையில உலக நாடுகள் என்னென்ன பண்றாங்கன்றதும் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. சீனாவில் என்ன நிலை இருக்குன்னு ஏதாவது தெரியுமா? ஒரு பக்கம் அந்த இடத்துல வைரஸ் பரவி இருக்கு, அவங்க சாதாரணமா அதை கடந்து போறாங்க. ஒரு பக்கம் அறிக்கை விடுறாங்க, சுற்றுலா பயணிகள் எல்லாம் எங்க ஊருக்கு வரலாம், அப்பதான் அவங்களுக்கு பொருளாதாரம் கிட்டும். அது முடங்கி போயிட்டா ஒரு பக்கம் வந்து அவங்களாலேயே செயல்பட முடியாது. அந்த வகையில இந்த அறிக்கையை வெளியிடுறாங்க. இதை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க. கொரோனாக்கு நீங்க இப்படிதான்ப்பா சொன்னீங்க, நாங்க ஏன்பா உள்ள வரணுன்ற ஒரு அச்சத்தோடையே இருக்கிறாங்க. அதனாலதான் உலக நாடுகள் விழித்து கொண்டு ஒரு பக்கம் எல்லா நாட்டினருக்கும் ஒரு பக்கம் மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வை கொடுத்து கொண்டு முகக்கவசம் அணிய வேண்டும், அதே மாதிரி கேப் விட்டு நிற்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா தீவிரப்படுத்தும் போது தான் மருந்தினுடைய தேவை வந்து அதிகரிக்கும். இப்போ மருந்து விற்கிறவங்களுக்கு அதனோட தேவை அதிகரிச்சா அவங்களோட லாபம் ஈட்டலான்ற ஒரு நோக்கமும் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கொரோனா காலத்திலேயே ஒரு விமர்சனம் எழுப்புனாங்க.
அந்த வகையில மீண்டும் எதனா சைனா இந்த மாதிரி ஒரு யுக்தியை ஃபாலோ பண்ணுதா, இல்ல பொருளாதாரத்தை மந்த நிலைக்கு கொண்டு போகணும், அவங்களால வளர முடியலன்னா மற்ற நாடுகளை அழிச்சிடணும், இந்த வகையில எதனா பிளான் பண்றாங்களான்னு சொல்லிட்டு விமர்சனம் எல்லாமே நெட்டிசன்ஸ் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வகையில இதனை தொடர்ந்து இதை கட்டுப்படுத்துவதற்கு எல்லா நாடுகளுமே முயன்று வருகிறது. அந்த வகையில நீங்களும் விழிப்புணர்வுடன் இருந்து ஒரு பக்கம் ஒருவருக்கொருவர் இடைவெளி விட்டு இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கு நீங்களும் ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு காணொலியில நாங்க பதிவிடுறோம். நன்றி, வணக்கம்.